மாணவரை கேடு கெட்டு போனா என்ன, மக்களுக்கு கேடு கெட்டு போனா என்ன, அதை பற்றி அரசியல் தலைவர்களுக்கு எந்த இதுவும் இல்லை. பாடத்திட்டத்தை எதிர்க்கிற சொன்னால் அதை எதிர்க்க இல்லை அவர்கள். அவர்கள் எதிர்க்கல, அவர் தன்னுடைய ஆட்சிக்காக இது ஒரு பகடைக்காய பயன்படுத்தின மொழியை உண்மையா சொல்ல போனா இதுல எதிர்க்கிற எதுவும் இல்லை. கல்வி திட்ட மாற்றம் என்பது கட்டாயம் வேணும். மாறுதல் இல்லையெனில் மாறுதல் இல்லை என்பது லெனின் ரகசியமாக வச்சு தானே இது தானே செய்து அஹ், திடீரென்று வழியில கொண்டு வரையக்கான் இது ஒரு பெரிய சர்ச்சையாக கிளம்பி இருக்கு. இதே மக்களுடைய ஆதரவோடு அதை ஒரு அஹ், பல்கலைக்கழக ஆதரவோடு அவர் அந்த திட்டங்களை கொண்டு வந்திருந்தால் அஹ், நிச்சயம் அது வெற்றி அளித்திருக்கும். வணக்கம் Lanka4 ஊடக நண்பர்களே. இன்றைக்கு நான் உங்களோட ஒரு சில விஷயங்களை பற்றி கலந்துரையாட விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கு இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற விஷயம், ஆஹ், கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய பற்றிய ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கிறது கல்வி அமைச்சு சம்பந்தமாக. அந்த பாடத்திட்டம் சம்பந்தமாக உங்களோட சில விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஒரு பாடத்திட்டத்தை என்ன உருவாக்க வேணும் என்று சொன்னால், இப்ப ஏனைய நாடுகளை இப்போ குறிப்பாக இதான் ஒரு சட்டம் மூலம் எப்படி இருக்க வேணும் என்றால், சுவிஸ் நாட்டை நான் உதாரணமாக சொல்கிறேன். சுவிஸ் நாட்டில் ஒரு சட்ட மூலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த சட்டத்தை அஹ், அனைத்து பாராளுமன்ற பீடாதிபதிகளுக்கும் அனுப்பப்படும். இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்போறோம், என்னென்ன சாராம்சத்தோடுன்னு சொல்லி அவர்கள் அதை மாணவர்களிடத்தில் ஒப்படைப்பார். பாடசாலை மாணவர்களிடத்தில் ஒப்படைப்பார். அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் போய் எல்லா இடங்களும் போய் நாங்கள் ஊரில் ஒப்படை என்று சொல்லுவோம், ஊரில் ஒப்படை செய்கிறோன்னு சொல்லுவோம், இங்கே ப்ரெசன்டேஷன் என்று சொல்லுவோம். அந்த மாதிரி அவரவர் ஒவ்வொரு நாடுகளில் போய் இதால் ஏற்படும் நன்மை என்ன, தீமை என்ன, மேலதிகமாக என்ன சேர்க்க வேணும், இதில் என்னென்ன நீக்க வேணும் என்ற ஒரு பெரிய ஒரு இது ஒரு குழு குழு குழுக்களாக ஒவ்வொரு ஆஹ், பல்கலைக்கழக மாணவர்களும் செய்து செய்து கொண்டு வந்து அந்த பல்கலைக்கழகத்தை ஒப்படைக்கும் போது அந்த பல்கலைக்கழகங்கள் சேர்ந்து அதிலே ஒரு தொகுப்பை உருவாக்குவாங்க. அந்த தொகுப்பை கல்வி அமைச்சிட்ட கொடுத்து அவர்கள் ஒரு தொகுப்பு அதிலிருந்து பிற அரசியல் தலைவர்கிட்ட கொடுத்து அதுதான் சட்டம் மூலமாக மாற்றப்படும். எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, பாடத்திட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அப்படித்தான் அங்கே கொண்டு வரப்படும். அதே போல இந்த காரியங்களையும் செய்தால் அஹ், இலகுவாக முடிந்திருக்கும். வேண்டாம் அந்த பாடத்திட்டம் இப்படித்தான் வரப்போகுதுன்னு ஏற்கனவே மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்ப மாணவர்கள் மத்தியில இப்படி ஒரு சட்டத்திட்டம் வரப்போகுதுன்னு தெரிய பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில தெரிய வரைக்கும் அது மக்கள் மத்தியிலையும் தெரிய வரும். இப்போ இப்படி ஒரு பாடத்திட்டம் வரப்போகுதுன்னு தெரியக்க அதை ஏற்றுக்கொள்வார்கள். இன்னைக்கு அது அப்படித்தான் இந்த ரகசியமாக வச்சு தானே இது தானே செய்து அஹ், திடீரென்று வழியில கொண்டு வரையக்கான் இது ஒரு பெரிய சர்ச்சையாக கிளம்பி இருக்கு. இதே மக்களுடைய ஆதரவோடு அதை ஒரு அஹ், பல்கலைக்கழக ஆதரவோடு அவர் அந்த திட்டங்களை கொண்டு வந்திருந்தால் அ நிச்சயம் அது வெற்றி அளித்திருக்கும். தனிப்பட்ட முறையில செய்த மாரி தான் இது முடியுது. இந்த பாடத்திட்டத்தை ஒரு தனிப்பட்ட முறையில கொண்டு வந்த மாதிரி தான். ஆனா கல்வி திட்டம் மாற்றம் என்பது கட்டாயம் வேணும். மாறுதல் இல்லையெனில் மாறுதல் இல்லை என்பது லெனின் கட்டாயம் மாறுதல் வேணும். அன்றைக்கு இருந்த பாடத்திட்டம் இன்றைக்கு இருந்த பாடத்திட்டம் ஒன்றில்லை. இன்றைக்கு தொழில்நுட்பம் கூடுதலாக வளர்ந்துட்டுது. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப இந்த பாடத்திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதான் முக்கியம். அப்ப பாடத்திட்டத்துல மாற்றம் கொண்டு வரணும்ன்றது நூறு வீதம் உண்மை. அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இன்றைக்கு இந்த எதிர்க்கிறவையை பற்றி சொல்ல போனா, இந்த பாடத்திட்டத்தை எதிர்க்கிறவ சொன்னா அதை எதிர்க்க இல்லை அவர்கள். அவர்கள் எதிர்க்கல. அவர் தன்னுடைய ஆட்சிக்காக இது ஒரு பகடைக்காயா பயன்படுத்தின ஒழிய, உண்மையா சொல்ல போனா இதுல எதிர்க்கிறதுக்கு எதுவும் இல்லை. பகடைக்காயா. இப்ப உண்மையில இது பிழையான பாடத்திட்டமா இருந்தால், பாராளுமன்றத்துல ஒரு வசனத்துல இந்த பாடத்திட்டம் இப்படி இருக்கிறது, இதை திருத்திக் கொள்ளுங்கோ. முடிஞ்சது பிரச்சனை. அதாவது அலசி ஆராய இது அலசி ஆராயாமல் ஊர்வலங்கள், போராட்டங்கள், கோ கோ கோம் என்று சொல்றது, இதெல்லாம் அரசியல் ஆதாயங்கள். இந்த அரசியல் ஆதாயங்களுக்காக சந்த வழியில இதெல்லாம் பேசப்படுதே தவிர, உண்மையில இது எதிர்க்கப்படுகின்ற என்று சொல்ல முடியாது. இது அரசியலாக மாற்றப்படுது. கல்வி திட்டத்தை ஒரு அரசியலாக மாற்றி பணம் சம்பாதிச்சு மக்கள் அந்த அரசுக்கு எதிரான நடவடிக்கையாக கொண்டு வர்றதுக்காக வேலை திட்டமே தவிர, பாடத்திட்டம் மக்கள் மக்கள் பிரச்சனை, மாணவர் பிரச்சனை இதுக்குள்ளே அவர்கள் எதிர்பார்க்கல. மாணவரை கேடு கெட்டு போனான்னா, மக்களுக்கு கேடு கெட்டு போனான்னா, அதை பற்றி அரசியல் தலைவர்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அதோட நோக்கம் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். அதுக்கு ஒரு பகடக்காயா இதை பயன்படுத்தினோமே தவிர, மற்றும்படி இது திரு ஒரு சிற்று சிறிய மாற்றம். அது பாராளுமன்றம் சொன்னாச்சு, மாற்றியாச்சு. அது பெரிய வேலை திட்டம் இல்லை. அது சாதாரண ஒரு விஷயம் இது. அறுபது பேர்ட்ட கருத்துகள் வரைக்கும் அதில் ஒரு கருத்தை எடுத்து போடுறது தானே. இது ஒரு பெரிய பிள்ளைன்னு சொல்றது இல்லை. அதை மாற்றி அமைக்கலாம். மாற்றி அமைக்காமல் இது ஒரு பெரிய சர்ச்சையாக கொண்டு வர்றது எதிர்கட்சிகள் வந்து அது உலக இந்தியாவிலும் அப்படித்தான், இலங்கையிலும் அது மாதிரி தான். வெளிநாடுகளில் அப்படி இருக்காது. வெளிநாடுகளில் நேர நேர்முகமாக நேர்முகமாக பேசி இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க மட்டும் சொல்லுவாங்களே தவிர, அதை மாதிரி பொதுமக்கள்கிட்ட இருந்து, அதாவது மா மா அறிவு சார்ந்த சமூகத்தில் இருந்து ஒரு பாடத்திட்டம் வரும்போது வெளிநாட்டு பாடத்திட்டங்களோடு ஒப்பிட்டு இன்றைக்குள்ள சேவை என்ன, இப்போ சுவிஸில் உள்ள பாடத்திட்டம் மாதிரி இலங்கையில் கொண்டு வர முடியாது. அதனால இந்த இதுக்கும் அதுக்கும் உள்ள ஒரு ஒரு திட்ட ஆய்வுகளை மேற்பட்டு அதுக்கேற்ற நாட்டில் நாட்டுக்கேற்ற விதத்தில் அந்த பாடத்திட்டத்தை அமைச்சிருக்கலாம். அது கொண்டு வந்த சக்தி என்னமோ அதை பற்றி இப்போ நான் சொல்ல வரேன் இல்லை. என்ன பிள்ளையா இருந்தாலும் திருத்திக் கொள்ளு, அது பெரிய விஷயம் இல்லை. ஆகவே நான் சொல்ல விரும்புவது, இந்த கல்வி திட்டம் கல்வி திட்டம் என்று சொல்லப்படுறது வந்து இது எதிர்காலத்தை பற்றியது, மாணவர்களை பற்றியது. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே இதை நிவர்த்தி செய்கிறதுக்கு ஒரு அறிவு சார்ந்த சமூகம், அதில் வந்து யார் யார் சம்பந்தப்பட்டவோ அவர்கள் இந்த சிறிய பிள்ளையை திருத்தி அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை கொண்டு வர்றதான் புத்திசாலித்தனம். அதை விட்டு நாடு தழுவில அனாவசியமான பிரச்சனைகளை ஈடுபடுறது எதிர்கால சந்ததியை கவலைக்குரியதாக கொண்டு வரும்.
ச- சம்பந்தப்பட்ட இடத்துல திருத்தத்தை மட்டும் கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.